பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், தியாகி இம்மானுவேல் சேகரனார், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர், மாவீரன் சுந்தரலிங்கனார், இந்த மாதிரி பல தலைவர்களை தேசிய தலைவர்களா இருந்த இவங்களை ஜாதி தலைவர்களா மாத்துனது யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்திருந்தா அந்த காலத்துல நிறைய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தன்னோட நிலத்துல இருந்து நிறைய விஷயங்களை செஞ்சவர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிறைய உதவிகளை பண்ணவர். அவர் இந்த காலத்துல இருந்திருந்தா, டே ஒருத்தன் நம்ம கீழே இருக்கான்டா அவனை போய் வெட்டுறான்னு சொல்லியிருப்பாரா? இல்ல தியாகி இம்மானுவேல் சேகரனார் இருந்திருந்தா அவன்கிட்ட போய் ஜாதி பிரச்சனை பண்ணுன்னு சொல்லியிருப்பாரா? நீ சுவாசிக்கிற காற்றை தான் நானும் சுவாசிக்கிறேன், நீ குடிக்கிற தண்ணியை தான் நானும் குடிக்கிறேன், இந்த உலகத்துல எல்லாருமே சமம் தானே, அதே ஈக்குவாலிட்டியோட எல்லாரும் இருந்தா சொன்னாரு. டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவரை ஜாதி தலைவர்களா பாக்குறாங்க. அவர் இல்லைன்னா இப்ப இந்தியன்லாவே கிடையாது. அவரையும் மிகப்பெரிய ஜாதி தலைவரா மாத்திட்டாங்க இந்த சொசைட்டி. அது மட்டும் இல்லாம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கிலேயர்களையே அலற விட்டவர், ஒரு ஒன் மேன் ஆர்மி அவர். அவரை ஜாதி தலைவர்களா மாத்திட்டாங்க இந்த காலத்துல. டேய் நீ யாரா பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எந்த காலத்துல எதடா பேசிக்கிட்டு இருக்க, இப்பெல்லாம் அதெல்லாம் யாரும் பாக்குறது இல்லடா, ஜாதி பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லடா, எல்லாரும் ஈக்குவலா தான்டா இருக்காங்கன்னு சொன்னா, இப்போ ரீசெண்டா ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அழகப்பா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? வைஷ்ணவி அப்படின்ற ஒரு பொண்ணு, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு, அவங்க அழகப்பா யூனிவர்சிட்டியில முதுகலை ஹிஸ்டரி படிக்கிறாங்க, வரலாறு. அது அவங்களுக்கு கொடுத்த ப்ராஜெக்ட் என்னன்னா, அவங்க ஃபைனல் இயர் படிக்கும் போது ஏதாவது ஒரு கட்டுரை வந்து அவங்க வந்து சமர்ப்பிக்கணும். அந்த நேரத்துல இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தியாகி இம்மானுவேல் சேகரனாரோட ஒரு கட்டுரையை எழுதி சமர்ப்பிச்சிருக்காங்க. இதை வந்து அங்க உள்ள ஆசிரியர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இது என்ன நீ இந்த கட்டுரையெல்லாம் வந்து எழுதிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஜாதி தலைவர்மா, இவரெல்லாம் ஜாதி பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நீ எழுதக்கூடாது அப்படின்ற மாதிரி அழகப்பா யூனிவர்சிட்டியிலேயே ஜாதி பிரச்சனை நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சரி இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டா, இன்னொருத்தவங்க டாக்டர் அம்பேத்கரோட ஒரு கட்டுரையை எழுதி சமர்ப்பிச்சதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த போட்டோவை அப்படியே கிழிச்சு அம்பேத்கரோட கட்டுரையெல்லாம் இங்க எழுதக்கூடாது, வேற ஏதாவது ஒரு கட்டுரை இருந்தா எழுதிட்டு வா அப்படின்ற மாதிரி இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரெண்டு மூணு நாளைக்கு நடந்த சம்பவம். இன்னைக்கு என்ன டேட்டு? ஜூலை செவன். இந்த ரெண்டு மூணு நாள், இந்த அதாவது இந்த ஜூலை ஒண்ணுல இருந்து ஏழுக்குள்ள நடந்த சம்பவம் இது. அப்போ இப்பவும் ஜாதி பிரச்சனை, அதுவும் அவ்வளோ படிச்சு அவ்வளோ மெச்சூரிட்டி லெவல்ல அவ்வளோ முன்னேறினா கூட அந்த அழகப்பா யூனிவர்சிட்டியில இவ்வளவு பெரிய ஜாதி பிரச்சனை இருக்கு. அப்போ இன்னும் ஜாதி அழியல. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லயும் தென் மாவட்டத்துல இன்னும் ஜாதி வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. இருக்க இருக்க இன்னும் நீ இந்த ஸ்ட்ரீட்குள்ள போகும்போது வந்து செப்பல் போடாம நடக்கணும், இந்த கிணத்துல நீ தண்ணி அள்ளக்கூடாது, தண்ணி குடிச்சேன்னா இப்படிதான் குடிக்கணும், நான் சொல்ற மாதிரி தான் இருக்கணும், நான் சொல்ற மாதிரி தான் நீ நடக்கணுன்ற மாதிரி இன்னும் ஜாதி பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த அழகப்பா யூனிவர்சிட்டியிலேயே ஜாதி பிரச்சனை ஒழியாதப்ப எப்படி தென் மாவட்டங்கள்ல ஒரு கீழ்த்தரத்துல இருக்கிற ஒரு கிராமங்கள்ல ஜாதி பிரச்சனை அழியாம இருக்கும்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா இருந்திருந்தாருன்னா, டே அவன் தாழ்த்தப்பட்டவன்டா, அவன் நம்ம தெருக்குள்ள வரும்போது செருப்பு போடாம வரணும்டா, அவனை கை கட்டி என்கிட்ட பேச சொல்றான் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருப்பாரா? இல்ல தியாகி இம்மானுவேல் சேகரனார் இருந்திருந்தா ஒருத்தவன் நம்மளை வந்து அடிமைப்படுத்துறான், அவனை போய் எதிர்த்து வெட்டுடான்னு சொல்லியிருப்பாரா? எல்லாருமே சமம், என் உனக்கான உரிமையும் எனக்கு கொடுன்னு சொல்லி எல்லாருமே போராடினாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கிலேயர்களே அலற விட்டவர், ஒன்மேன் ஆர்மியா இருந்து அவரையே ஜாதி தலைவர்களா மாத்தி இந்த காலத்துல வச்சிருக்காங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க எல்லாருமே ஜாதி தலைவர்களா இல்ல, இவங்க எல்லாத்தையுமே ஜாதி தலைவர்களா மாத்தி நம்ம கிட்ட அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நான் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். அதுக்காக இவங்க பேரை சொல்லிக்கிட்டு நம்ம வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த மாதிரி தேசிய தலைவர்களை கௌரவிக்கும் வகையில இப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு எங்கே போனாலும் தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல சிலை இருக்கு. டாக்டர் பீமாராவ் அம்பேத்கருக்கு சொல்லவே தேவையில்ல, இந்தியா ஃபுல்லா சிலை இருக்கு, அதுவும் கூண்டுக்குள்ள இருக்கு. அது மாதிரி இப்போ பரமக்குடியில வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வந்து மூணு கோடி ரூபாய் பட்ஜெட்ல வந்து மணிமண்டபமும் பிளஸ் சிலை, சிலையோட மணிமண்டபம் வந்து பரமக்குடியில வந்து கட்டுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இவங்க வந்து ரொம்ப நாள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, எங்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டணும், இவர் வந்து ஜாதி தலைவர் கிடையாது, இவர் வந்து தேசிய தலைவர், சுதந்திரத்துக்காக போராடினவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர் அப்படின்றதுக்காக இவருக்காக நீ மணிமண்டபம் கெட்டியே ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நிறைய முறை இவங்க வந்து போராடி நிறைய வந்து போராட்டங்களை செஞ்சு இப்போ ஃபைனலா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு விட்டுருக்காரு. மூணு கோடி ரூபாய் செலவுல மணிமண்டபம் பிளஸ் சிலை பிளஸ் அரசு விழாவும் இதை ஆக்கிட்டாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? இவங்க எல்லாத்தையுமே இனிமே நம்ம ஜாதி தலைவர்களா பார்க்கணுமா இல்ல தேசிய தலைவர்களா பார்க்கணுமா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். பாய்.